ஹாய் LOVE_BIRDS, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன்.
சரி, அடுத்தா
அடுத்த நாள் சொல்லாதீங்க மச்சான்.
அவெல்லாம் சொல்லக்கூடாது, சும்மா பேசு.
நம்ம என்ன பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா, சுபாவோட பிரெக்னன்சி ரிப்போர்ட் தான் பார்க்க வந்திருக்கோம்.
அப்ப ஸ்கேன் ரிப்போர்ட் இல்லையா?
ஸ்கேன் ரிப்போர்ட் தான் பார்க்க வந்திருக்கோம். எப்படி சொல்றது அப்படின்னு தெரியல. இது வந்துட்டு பொம்பளைங்க சமாச்சாரம், ஆனா நமக்கு வந்துட்டு இது எப்படின்னு தெரியல, சொல்ல தெரியல.
பொம்பளைங்க சமாச்சாரம்.
ஸ்கேன் எல்லாம் பொண்ணுங்க தான் பார்ப்பாங்க, பசங்களுக்கு எப்படி தெரியும்?
இது வந்து ஃபர்ஸ்ட் மந்த் ஸ்கேனு. இது வந்து எந்த வாரத்துல எடுத்திருக்காங்கன்னா 6 வாரத்துல எடுத்திருக்கிறாங்க, 6வது வாரத்துல எடுத்திருக்கிறாங்க. அப்ப குழந்தையோட மெஷர்மெண்ட் வந்து 8.1 mm மில்லிமீட்டர் கணக்குல தான் இருந்திருக்கு. அப்பனா இவ்வளவுதான் இருந்திருக்கு,
மில்லிமீட்டர்
திருவோண்டி தான் இருந்தது.
கொஞ்சம்.
துணியோண்டி தான் இருந்திருக்கும்.
அப்பதான் உருவாக்கிறது.
ஆமா, உருவாயிருக்கு, அப்பதான் உருவாயிருக்கு.
ம்.
எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து ஹார்ட் பீட் எவ்வளவு சொல்லியிருக்காங்கன்னா 148 சொல்லியிருக்கிறாங்க ஹார்ட் பீட்டு. அப்புறம் மற்றது எல்லாமே நார்மல் சொல்லியிருக்கிறாங்க. குழந்தையோட வளர்ச்சியுமே 6 வாரம் 5 நாளுக்குள்ள வளர்ச்சி கரெக்டா இருக்குன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. ஸோ இதுதான் அப்போ உள்ள என்ன இதுதான் அந்த குட்டி பாப்பாவின் ஸ்கேன், பார்த்துக்கோங்க.
அதை போட்டோ எடுத்து சைடில் போட்டுங்க மச்சான்.
ஸோ இதுதான் அது. இதுல ஓரத்துல வந்து அந்த அளவுக்கு நமக்கு தெரியாது, எல்லாம் மில்லிமீட்டர் கணக்கா இருக்கிறதுனால நம்மளுக்கு தெரியாது.
ஓரத்துல
ஹார்ட் பீட் மட்டும் தான் நம்மளுக்கு போட்டிருப்பாங்க. ஸோ அப்போ வந்து இது மட்டும் தான் போட்டிருக்கிறாங்க. அடுத்து வந்து இது வந்து 3 மாசம்.
இதுக்கப்புறம் கோயம்புத்தூர்ல போய் எடுத்த ஸ்கேன் ரிப்போர்ட்.
இது கோயம்புத்தூர்ல போய் எடுத்த ஸ்கேனு.
இது எங்க சேலத்துலயா?
அது சேலத்துல, சென்னை டு சேலம் போகும்போது எடுத்தது.
இதான் மொத ஸ்கேன்.
இது வந்துட்டு பஸ்ல வரும்போது ரொம்ப வயிறு வலின்னு சொன்னதுனால ஐயோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டே இருந்தா. ஸோ அதனால போய் ஸ்கேன் எடுத்துட்டு வந்தோம்.
இதுதான் வயிறு வலிச்சது. திடீர்னு பக்கெட் தூக்கி
இது
இது பக்கெட் தூக்கிட்டு.
வெயிட்
வந்துட்டு அதுக்கு அடுத்து கோயம்புத்தூர் வந்ததுக்கு அப்புறம் பக்கெட் தூக்கி இது பண்ணதுனால வயிறு வலி வந்துட்டு.
பக்கெட் தூக்குனதும் வெயிட் தூக்க போய் இதானதுனால ஸ்டொமக் பெயின் ஆனதுனால உடனே போய் ஸ்கேன் பார்த்துருக்குறாங்க.
ம்.
ஸ்கேன் பார்க்கப்ப என்ன சொன்னாங்க?
அது நார்மலா தான் இருக்குன்னு சொன்னாங்க. ப்ரைவேட்லயே பார்த்தோம். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் ஒரு டைம் பார்த்துட்டு வந்தோம்.
எல்லாரும் நினைப்பீங்க என்னன்னா பக்கெட் ஏன்னா அவங்க தூக்க விட்டீங்கன்னு கேள்வி கேட்பீங்க. ஏன்னா நான் அப்ப வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
ஏன்னா நான் தூங்கிட்டேன்.
இது 3 மந்த் எடுத்த ஸ்கேன்.
அமேசான்ல வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதனால இவன் மட்டும்தான் வீட்டுல இருப்பா.
இது 3 மாசம் ஸ்கேன் தான்.
ஸோ பண்ணோம்.
ப்ரைவேட்லயும் பார்த்து ஒரு டைம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் பார்த்தோம்.
தூக்கியிருக்காங்க வெயிட்டை.
இதுவுமே கவர்மெண்ட்ல பார்த்துருக்காங்க, ரிப்போர்ட்லாம் எழுதிருக்காங்க. இது போட்டோ எடுத்து சைட்ல அட்டாச் பண்ணுவாங்க, பார்த்துக்கோங்க.
இது வந்து 12 வாரத்துல போனீங்க, 12வது வாரத்துல போயிருக்கீங்க.
ம்.
இது வந்து வயிறு வலி எப்ப போயிருக்கீங்கன்னு?
ஆமாம்.
ஸோ வயிறு வலிக்குன்னு சொல்லும் போது போயிருக்காங்க. அதனால இப்போ மாசமா இருக்கும்போது யாரும் வந்து தயவு செய்து வெயிட் தூக்காதீங்க. அதுக்கப்புறம் வந்து 5வது மாசத்துக்கு வந்து அனாமலி ஸ்கேன் வந்து எடுக்கல. ஏன்னா அந்த டயத்துல வந்து இங்க வந்துட்டாங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் 6 மாசம் ஆனதுனால ஸ்கேன் வந்து டேட் தள்ளி போயிடுச்சு. இதுக்கப்புறமா எடுக்க முடியாது, டேரக்டா எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலும் நம்ம தென்காசியில வந்து எடுத்திருக்காங்க ஸ்கேன் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல.
வந்து எடுத்தோம், ஸ்கேன் பார்த்தோம். ம்.
இதானே இருக்கு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல வந்து அனாமலி ஸ்கேன் எடுத்தாங்க.
ம். இது. ம்.
இப்ப 21வது வாரத்துல வந்து எடுத்திருக்கிறாங்க.
ம்.
எல்லாமே குட், நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப வந்து பாப்பா வளர்ந்துருச்சு கொஞ்சம். மில்லிமீட்டரா இருந்தது இப்ப சென்டிமீட்டர்
பையன் வளர்ந்துட்டான். பாப்பா
பாப்பா.
3.7 சென்டிமீட்டர் அளவுக்கு வளர்ந்துருச்சு. மில்லிமீட்டர்ல இருந்தது இப்ப இவ்வளோ சென்டிமீட்டர்ல வளர்ந்துருந்துச்சு.
இப்ப
இப்ப கொஞ்சம் இவ்வளவு வளர்ந்து.
இவ்வளவுதான் வளர்ந்துருக்கப்பா வயித்துக்குள்ள.
ஆமா, இவ்வளவுதான் இருக்கு.
இப்ப இவ்வளவுதான் இருக்கு.
7 மாசத்துக்கு அப்புறம் தான் எப்படி வளரும்னே தெரியாது, நல்லா வளர்ந்துரும். ஆமா, அப்புறம் தர்ஷனும் அப்படிதான் வளர்ந்தான் வயதுக்குள்ள.
அப்படியா?
7 மாசத்துக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து எங்க இருந்து பசி வரும்னே தெரியாது, நல்லா பசி வரும். நான் 7 மாசம் பிறக்கல. அன்னைக்கு வந்து 7 மாசம் பிறக்க வந்து இன்னும் 1 வீக் இருக்குது.
1 வீக் இருக்குது. ம். அப்புறம் இது எக்கோ டெஸ்ட் வந்து 3 மந்த்லேயே பார்க்க சொன்னாங்க, அங்கே பார்க்கல.
அப்புறம்
ஸோ அதனால ஊரில் வந்து இங்கே வந்து பார்த்தோம்.
ஆமா, இது வந்து இங்க நம்ம தென்காசியில வந்து பார்த்தது.
வந்து பார்த்தது
இது வந்து எக்கோக்கு வந்து அந்த கன்சீவா இருக்கிற டயத்துல அந்த அனாமலி ஸ்கேனோட எடுக்க சொல்லுவாங்க, echo scan.
நார்மல் தான். ம்.
So anomaly scan வந்து கவர்மெண்ட்ல எடுத்ததுனால எக்கோ ஸ்கேன் மட்டும் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல.
ம்.
பிரைவேட்ல போய் எடுத்துட்டாங்க.
ஆமா, ஏன் கவர்மெண்ட் வந்து எக்கவும் அது எடுக்க முடியலன்னா, போகும்போதெல்லாம் எங்களை இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வான்னு ஒரு ஒரு நாளும் அலைய விட்டாங்க.
ஆமாம், அதே சொல்லிட்டே இருந்தாங்க.
அதனால எங்களால எடுக்க முடியல.
அதுதான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்.
பிரைவேட் அப்படி இல்லை, உள்ள வாங்காது.
பிரைவேட், ஆமா பிரைவேட். ஏன்னா பிரைவேட் வந்து நம்ம காசு கொடுத்து எடுக்கோம், இதுக்கு வந்து நம்ம ஃப்ரீயா போய் எடுக்கோம். நம்மள மாதிரி நிறைய பேர் வந்திருப்பாங்கிறதுனால எப்படியுமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனா ஒரு நாள் ஃபுல்லா ஆயிடும். அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இந்த கண்டிப்பா இந்த நோட்டு போடணும், பதியணும். அது மட்டும் இல்லாம நமக்கு இந்த நோட்டு போட்டாதான்
ம். பதிவு
அது குழந்தை பிறந்த பிறகுமே போகணும்னு தான் நினைக்கிறேன்.
பாப்பாவுக்கு,
அந்த இது பண்ண
12 மணி வரைக்கும் தான் இருக்கு ஹாஸ்பிட்டல்.
ஆமா இந்த நோட்டு தருவாங்க. இந்த நோட்டு சுகாதார இந்த நோட்டு தருவாங்க.
இது சுகாதார நிலையத்துல தருவாங்க.
அதான் அரசு கவர்மெண்ட்.
இந்த நோட்டு போட்டாதான் இந்த நோட்டு கிடைக்கும்.
தருவாங்க.
இந்த நோட்டு வந்து நம்ம குழந்தைங்களுக்கு ஊசி போடுறதுக்கு ஒரு வயசு வரைக்கும் இப்போ வரைக்கும் போய் தம்பிக்கு
தம்பி போடணும் 10 மாசம் வரைக்கும் நினைக்கிறேன்.
இலவசம் மாசம் மாசம் அக்கௌண்ட்ல காசு வருமோ?
போட்டுட்டு தான் இருந்தோம்.
இப்பதான் ரீசெண்டா முடிஞ்சிச்சு.
ம்.
சொல்லு.
ஆமா. சோ அடுத்து
அது மேலே பதியல. இது வந்து தைராய்டு.
இது வந்து தைராய்டு. தைராய்டு வந்து கொஞ்சம் இந்த பிரெக்னன்சி டயத்துல எல்லாத்துக்குமே தைராய்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி இவங்களுக்கு கொஞ்சோண்டு இருக்கு அப்படின்னாங்க. அது நல்லதுதான், இருக்கிறது நல்லதுன்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
உனக்கு இருந்துச்சா?
ஆமா, கொஞ்சம் இருந்துச்சு.
கொஞ்சமா இருந்துச்சோ?
அதாவது பிரெக்னன்சி டயத்துல ஒரு பாயிண்ட் இருக்கணுமாங்க.
ஒரு அரை கிலோ இருந்திருக்குமா?
அரை கிலோ உனக்கு.
சரி.
தயிர் குளிரா இருக்கிறதெல்லாம் சாப்பிடாதீங்க, சாப்பிட்டீங்கன்னா தைராய்டு வரும்.
சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. ம். வரும்.
ஆமா, கொஞ்சமா இருக்கிறது இப்ப நம்ம கொஞ்சம் பெருசு நிறைய ஆக்கிடுவோம். இது வந்து
இது இசிஜி பார்த்தது.
டிசிசி அது சொன்னீங்க.
டிசீஸா
இசிசி இல்லப்பா,
டிசிசி
இசிஜி
இசிஜி.
இசிஜியா?
டிஎஸ்பி.
டிஎஸ்பி அது ஒரு கதை.
இது வந்து ஹார்ட் பீட் எடுக்கிறதா இல்ல எதுக்கு இது?
ஹார்ட் பீட் எடுக்கிறது.
ஹார்ட் பீட்டுக்கு தான்.
குழந்தையோட ஹார்ட் பீட் சவுண்ட் கேட்கவா?
எங்களோட
இவங்களோட ஹார்ட் பீட் எடுத்தது.
அப்படியா?
ம்.
இது வந்து 9வது மாசம் தான் குழந்தைக்கு போய் எடுப்பாங்க.
செக் பண்ணுவோம்.
ம்.
ஆமா,
மழை பெய்யுது.
வச்சிருக்காங்க எப்படின்னு தெரியல.
இது 3வது மாசமே பார்க்கணும்னு சொன்னாங்க. அதுவும் நாங்க பார்க்கல கோயம்புத்தூர்ல.
ஏன் பார்க்கல?
அது நாங்க பிரைவேட்ல தான் பார்க்க முடியல. அந்த டைம் வந்து கொஞ்சம் மணி ப்ராப்ளம், அதனால பிரைவேட்ல பார்க்க முடியல. கவர்மெண்ட்ல தான் பார்க்கலாம்னு போகும்போது நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அதனால நாங்க பார்க்கல, அப்படியே விட்டுட்டோம். அப்புறமேட்டு இங்க வந்து பார்த்தோம்.
சரி, 7வது மாச ஸ்கேன் வந்து நம்ம சேம் ஆர்த்தி ஸ்கேன்ல தான் போய் பார்ப்போம்.
வீடியோ பார்ப்போம்.
எப்படியுமே நம்ம இங்க இருக்கிற நம்ம தென்காசி ஜிஹெச் போவோம்.
ம்.
ஜிஹெச் போய் நம்ம ஒரு மைனர் செக்அப், அப்பயுமே பிளட் டெஸ்ட் அதெல்லாம் எடுப்பாங்கண்ணே, குளுக்கோஸ் டெஸ்ட் அதெல்லாம் எடுப்பாங்கன்னா அவ்வளவுதானே, வேண்டான்ட்டாங்க.
பிளட் டெஸ்ட் எடுப்பாங்க. ஆமா, அது முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான், இனிமேல் வேண்டான்னு சொல்லிட்டாங்க.
ஸோ அதனால அது வேண்டான்ட்டாங்க.
ம்.
நம்ம வந்து ஒரு நார்மல் ஸ்கேன் பண்ணிட்டு, சார் நார்மல் செக்அப் நம்ம ஜிஹெச்ல பண்ணிட்டு அடுத்து வந்து 7 மந்த் ஸ்கேனை வந்து
பார்த்துட்டு ஆர்த்தி ஸ்கேன்ல பார்த்துக்கணும்.
நம்ம பாத்துக்கலாம். அடுத்து வந்து வளகாப்பு எப்பன்னு சொல்லி கேட்பீங்க. கண்டிப்பாக வளகாப்பு வந்து எப்பன்னு பாத்தீங்கன்னா சின்ன வளகாப்பு வந்து 7 மந்த்ல போடுவோம். நம்ம பெரிய வளகாப்பு ஃபேமிலி எல்லாம் கூப்பிட்டு போடுவோம்ல.
அது வந்து அருளோட சேனல் வந்து சொல்லியிருக்கா, அதுல பாத்துக்கலாம் நீங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து எல்லாரும் மகிதர்சன் பிறந்த நாளைக்கு வரணும்னா தென்காசிக்கு வந்துருங்க.
13ஆம் தேதி ஈவினிங் தான் பிறந்த நாள்.
மே 13ஆம் தேதி சாயங்காலம் 6:30க்கு மேலதான் நம்ம கேக் கட்டிங் கட் பண்றது எல்லாமே பண்றோம். ஸோ மிஸ் பண்ணாம எல்லாரும் வந்துருங்க.
மழை வராம இருந்தா சரிதான்.
மழை வராது கண்டிப்பாக, காத்துதான் அடிக்கும் அன்னைக்கு. எனக்கு தெரிஞ்சு இப்பயே நம்ம நிறைய சர்ப்ரைஸ் இருக்கு.
நிறைய சர்ப்ரைஸ் இருக்கு.
காத்து வந்து இங்க தென்காசில நல்லா காத்தடிக்கு. இப்ப அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து நல்லா காத்தடிக்க. நான் அன்னைக்கு திருநெல்வேலி போனா அவனுக்கு ட்ரெஸ் எடுக்க அப்பா சுட்டு பொறுக்கி பொசுக்கிருச்சு வெயில். அது என்ன திருச்செந்தூரா, திருநெல்வேலியில பயங்கரமா வெயில் பொசுக்கிருச்சு.
திருநெல்வேலி
ஆனா தென்காசில நல்லா இருக்கு, காத்தெல்லாம் நல்லா சுமூகமா நல்லா இருக்கு. நம்ம எல்லாரையும் கூப்பிடல தம்பியோட பிறந்த நாளுக்கு. தெரிஞ்சவங்க நம்ம எல்லை ஃபேமிலிஸ் நம்ம கூட டச்ல இருக்கிறவங்க அந்த மாதிரிதான்.
பெருசா கொண்டாடல,
சும்மா நார்மலா போன வருஷம் எப்படி டெக்கரேட் பண்ணோமோ அதே மாதிரிதான் போன வருஷம் மாதிரியே தான் கொண்டாடுறோம் நம்ம.
சிம்பிளா. ஆமா,
போன வருஷம் சிம்பிளாவா கொண்டாடிங்க அப்படிலாம் கேட்காதீங்க, சிம்பிளா தான் நம்ம கொண்டாடணும்.
அது வீட்டுல வச்சு கொண்டாடணும். வீட்லயே வச்சு சாப்பாடு, வீட்லயே சிம்பிளா ஒரு 30 ஒரு 20 பேர்கிட்ட தான் வந்திருந்தாங்க ஃபேமிலி, அவ்வளவுதான்.
ஆமா,
வரவங்க வாங்க, உங்க விருப்பம் இருந்தா வாங்க.
அவ்வளவுதான்.
மெயின்ல தான் உங்க வீடு, வரலாம், தாராளமா வரலாம்.
கண்டிப்பாக வரலாம்.
ஒரு சூப்பரான வீடியோட உங்களை சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.
பாய்.